நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரத்தை எடுக்கலாமா? நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனத்திலிருந்து வாசிக்க போறோம். நீதிமொழிகள் நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரத்திலே இருபத்தி ஒண்ணுல இருந்து வாசிக்கலாமா? தன் மிகுதியான இனிய சொற்களால் அவனை வசப்படுத்தி தன் உதடுகளின் மதுர வாக்கினால் அவனை இணங்க பண்ணினான். உடனே அவன் அவள் பின்னே சென்றான். ஒரு மாடு அடிக்கப்படும்படி செல்வது போலும், ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போவது போலும், ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான். அம்பு அவன் ஈரலை பிளந்தது. சார், எவ்வளோ கொடு ஒரு எவ்வளோ ஒரு மிகப்பெரிய எச்சரிப்பான வசனம் பாருங்க. அப்படின்னா ஒரு மோசமான ஒரு ஸ்திரீயை குறித்து சொல்கிறது. ஒரு மனுஷி, அவங்க வந்து விபச்சாரின்னு வச்சுக்கலாம், அப்படிப்பட்ட ஒரு மனுஷி, அவளுடைய மதுர வாக்கினால் இனிமையான சொற்களினால அப்படியே அவனை வஞ்சிச்சிட்டாளாம். ஆனா அவன் வந்து அவள் பின்னே போகிறான். எப்படி போடுறான் அப்படின்னு சொன்னா, ஒரு மாடு அடிக்கப்படும்படி போகிறது போல. எவ்வளவு கொடுமை. அதான் ஒரு குருவி தனக்கு வைத்திருக்கிற கண்ணியை அறியாமல் அதை அதுல விழ தீவிரிக்கிறது போல. அந்த சாப்பாடு உள்ள இருக்குது, வலை இருக்குது, ஆனா இதுக்கு தெரியல அந்த சாப்பாடை சாப்பிடுறது தீவிரம். அதுல கொடுமை என்னன்னா, அந்த கடைசி வார்த்தை, அம்பு அவன் ஈரலை பிளந்தது. யாரு? மனுஷனுக்கு பின்னாடி மனுஷனை நம்பி பொல்லாத மனுஷனுடைய கையில அகப்படுகிற ஒரு வாலிபனுடைய முடிவு என்ன முடிவாமாமா? அம்பு அவன் ஈரலை பிளந்துருமா. அப்ப எந்த அளவுக்கு நம்ம நம்முடைய கண்களில் பார்க்கிறோம்ல, நம்ம கண்களில் பார்க்கறீங்கல்ல, ஆயிரக்கணக்கான சம்பவத்தை நான் சொல்ல முடியும். மனுஷனுடைய கையில மாட்டி தவிச்சு ஐயோ வெளியே வர முடியாம இதே வசனம் அப்படியே நிறைவேறுகிறத என் கண்ணால பார்த்திருக்கிறேன். ஒரே மனுஷனுக்காக தரிசனத்தை இழந்து, ஒரே மனுஷனுக்காக ஜெபத்தை மறந்து, ஒரே மனுஷனுக்காக பலிபீடத்தை விட்டுட்டு போய் தங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் வைத்திருக்கிற எல்லா நோக்கங்களையும் இழந்து இன்னைக்கு அனாதையை போல நிற்கிற பலரை பார்த்திருக்கிறேன். அவங்க ஒரு நபருக்காக, அந்த ஒரு நபர் அவங்கள கைக்குள்ள போட்டதுனால எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க. அப்ப நம்ம ரொம்ப ஜெபிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, அதுவும் எஸ்பெஷலி வந்து வாலிப தம்பிகளுக்காக, தங்கச்சிகளுக்காக, நம்முடைய வீட்டில் இருக்கிற கணவன்மாருக்காக, மனைவிகளுக்காக நம்ம ஜெபிக்கக்கூடிய ஜெபம் என்ன அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை பாராட்டு ஆண்டவரே, எங்க பிள்ளைகளோ நாங்களோ யார் கையிலையும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னு சிக்கவே கூடாது. அதான் நம்முடைய கோயம்புத்தூர்ல புரூக்ஃபீல்ட்ஸ்ல ஒரு வயதான தாயார், அவங்க அடிக்கடி சர்ச்சுக்கு வருவாங்க. ஒரு நாள் நான் அந்த கடைக்காக நான் வந்து போகும்போது ஒரு அங்கலாய்ப்போட ஒரு ஒரு காரியத்தை சொன்னாங்க. பாஸ்டர், எனக்கு இங்கே வேலை செய்யறதே பிடிக்கல, என்னால இங்க நிக்கவே முடியல. இப்ப பாருங்க பாஸ்டர், ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும், ஏன் அப்படின்னா இந்த கணவன் அங்கேருந்து புரூக் ஃபீல்ட்ஸ் வராரு, அவர் வராரு. இந்த மனைவி வந்து நிக்கிறாங்க. இவர் அவங்கள பார்த்து கேட்கிறாரு, உன்கிட்ட தான் நான் வர வேணாம்னு சொன்னேன்ல, நீ ஏன் வந்த அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் நான் வந்ததுல இப்ப என்ன தப்பு, எனக்கு பொருள் வாங்கணும் நான் வந்தேன். சரி நீ வந்தது பரவாயில்ல, கார் டிரைவரை கூட்டிட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏன் கையை கார் டிரைவரை கூட்டிட்டு வந்த? உடனே அந்த அம்மா அங்க சண்டை போடுது, நான் கார் டிரைவரை கூட்டிட்டு தான் வருவேன், நீ இல்ல இல்ல நீ வரல இல்ல, நீ என்ன கூட்டிட்டு வர்றதுக்கு இல்ல இல்ல, அப்ப யாராவது ஒருத்தர் தானே கூட்டிட்டு வரணும் அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ள ஒரு அப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, வீட்டுல இருந்து இந்த கணவனார் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ நீ எங்க போனாலும் இனி கார் டிரைவரை கூட்டிட்டு, அது என்ன நடந்துச்சு என்னன்றது நமக்கு தெரியாது, அது கடவுள் தான் அறிவார். ஆனா அவர் வேணான்றாரு. ஆனா இந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் அதெல்லாம் என்ன பண்ணிக்க முடியாது, தன்னுடைய கணவனார் கூட வேண்டாம், தன்னுடைய பிள்ளைகள் கூட வேண்டாம், தன்னுடைய அம்மா அப்பா கூட வேண்டாம், ஆனா எந்த மனுஷனுடைய கையில சிக்கி இருக்கிறாங்களோ அந்த மனுஷன் போதும்னு முடிவெடுக்கிற ஒரு உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த மனுஷனுடைய முடிவு, அந்த மனுஷன் கூட போனா என்ன, அதான் இந்த மாதிரிதான் ஒரு மாடு அடிக்கப்படுறது மாதிரி தான் நம்ம பின்னாடி போறோம். குருவி பிராணனை அறியா பிராணனை வாங்க தேடுகிற வலை இருக்கிறது தெரியாம போறது மாதிரி தான் நம்ம போறோம்னு இன்னைக்கு அவங்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டதுனால அவங்க போய் தீவிரித்து போய் விழ போகிறார்கள். ஆனா கர்த்தர் நம்மை கிருபையாய் காப்பாராக. இதுவரைக்கும் நம்ம நிறைய பேரை கர்த்தர் காப்பாற்றி இருக்கிறார், கர்த்தர் காப்பாற்றி இருக்கிறார். இனியும் கர்த்தர் கிருபையாய் காப்பாற்றுவார். இங்க நிறைய பேர் குடிக்காம இருக்கிறதுக்கு காரணம், சிகரெட்டுக்கு அடிமையா இல்லாததுக்கு காரணம், பொய்யான தேவையற்ற பழக்க வழக்கத்துல ஈடுபடாம இருக்கிறதுக்கு காரணம். நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அப்படிப்பட்ட மனுஷங்களுடைய கையில கர்த்தர் நம்மளை கொண்டு போய் என்ன பண்ணலைன்னா சிக்க வைக்காம நம்மளை கர்த்தர் பாதுகாத்தார். எல்லாரும் கையை மேல உயர்த்தி, நீங்க என்ன தப்பிச்சதற்காக நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுங்க. என் பிள்ளைகளை தப்புவித்ததற்காக நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுங்க. முழு பலத்தோட, ஆண்டவரே நீர் எங்களை தப்புவித்ததற்காக நன்றி, தப்புவித்ததற்காக நன்றி, தப்புவித்ததற்காக நன்றி. ஆமென். அம்னோனை குறித்து வேதம் சொல்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், தாவீதுனுடைய குமாரன். ஆனா இந்த தாவீதுனுடைய குமாரன் வந்து ஒரே ஒரு மனுஷனுடைய கையில, அதான் ஃப்ரெண்டு, நண்பன். நீங்க அதை வாசிக்கும் போது நமக்கு அது அந்த அந்த அதிகாரம் நமக்கு மிக தெளிவாய் சொல்கிறது. ஒரே ஒரு நண்பன், அதை அவன் ரொம்ப நேசிக்கிற நண்பன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில உள்ள அவனுடைய கைக்குள்ள விழுந்ததுனால அவன் உயிரே போயிடுச்சுங்க, செத்தே போயிட்டான் கடைசி. அப்போ மனுஷனுடைய கையில விழுறது எவ்வளவு பெரிய டேஞ்சர். நீங்கள் யூதாஸ் காரியத்தை குறித்து வாசிக்க முடியும். யூதாஸ் காரியத்தை ஆண்டவருடைய சீடர்களில் ஒருவன், ஆண்டவரோடு கூட நடந்தவன், அற்புதத்தை பார்த்தவன். ஆனா அவனே என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, மனுஷங்களுடைய கையில விழுவான். ஆனால் நம்ம ஏமாத்துறோம், நம்ம ஏமாத்துறோம். ரொம்ப ஈஸியா, ரொம்ப நேக்கா, அழகா வந்து நம்மளை ஏமாத்திட்டு போவாங்க. பணத்தை இழந்தவர்கள், சொத்தை இழந்தவர்கள், உறவுகளை இழந்தவர்கள், மனிதர்களாலே வாழ்க்கையே இழந்தவர்கள் எத்தனையோ பேர். ஆனா இன்றைக்கு உங்களை அன்பாய் கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, நீங்க தயவு செய்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்ன உயிரோடு இருக்கிற வரைக்கும் எந்த மனுஷனுக்கும் அடிபணிகிற அளவுக்கு மட்டும் என்ன வச்சிடாதீங்க.
மனுஷனுடைய கையில சிக்க வைக்காதீங்க ஆண்டவரே. கடந்த நாட்களில் நம்முடைய கோயம்புத்தூர்ல இருக்கிற பெரிய ஒரு மையம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல ஃபாரின் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. ரெண்டு பச்சை குழந்தைகளை கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. நீங்க நீங்க வந்த ஊர்ல உங்களுக்கு வேலை இல்லையா, உங்களுக்கு சொத்து இல்லையா? பல கோடிக்கணக்கான சொத்து மதிப்புடைய மனிதன் இங்க ஒரு சாமியாரை பார்த்து அந்த சாமியாருடைய காலை கழுவி காலை கழுவி தண்ணியை குடிக்கிறார். தண்ணியை குடிச்சிட்டு அங்கேயே கிடக்காரு. ஊருக்கு போகல, நான் ஊருக்கு போக மாட்டேன், எனக்கு எனக்கு சாமி போதும், சாமி போதும் அப்படின்னு மனைவியை மறந்துட்டாரு. இன்னும் வேற ஒரு பிள்ளைய மறந்துட்டாரு. தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளை இங்க மொட்டை அடிச்சு சேர்த்து விடணும் அப்படின்னு இருக்காங்க. அந்த பிள்ளைங்க வந்து அப்படியே தத்தளிக்குது, இங்க இருக்கிறது பிடிக்கல, இங்க இருக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லுது. அவர் சொல்றாரு, இல்ல இங்க இதான் நமக்கு வாழ்க்கை, இதான் நமக்கு ஃபியூச்சர். அப்போ அந்த அளவுக்கு மெஸ்மரிசம் பண்ணி தங்களுடைய கைக்குள்ளேயே மனுஷங்க அடக்கி வச்சிருக்கிறாங்க. அதுவும் இந்தியாவை பொறுத்த அளவில் மனுஷர்கள் வணக்கம் ரொம்ப அதிகம். இப்ப பரிசுத்தவான்கள் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் எல்லாருடைய முகத்திலையும் ஆண்டவர் கிழிக்கிறார். அதுக்கப்புறம் தான் மனுஷனை தேடி போறத இப்ப கொஞ்சம் பேர் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் இருக்காங்க நிறைய பேர். அவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க என்ன சொன்னாலும். ஏன் அப்படின்னா அவங்க கையில என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா அப்படியே சிக்கிட்டு இருக்காங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட நான் சொல்றேன், பாஸ்டரா இருந்தா கூட அவரை நேசிக்கிறதுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. பாஸ்டராகவே இருக்கட்டுமே, அவர் ஆண்டவரோட ரொம்ப நடக்கிற மனுஷனாகவே இருக்கட்டுமே, அவர் தீர்க்கதரிசியா இருக்கலாம், ரொம்ப அழகா பிரசங்கம் பண்ணுகிறவர்களா இருக்கலாம், ஆனா அதற்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. அவருக்கு அவருடைய சிலருக்கு அப்படி ஒரு அதான் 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 பைத்தியம் மாதிரி தான், அப்படி ஒரு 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 அது ஒரு சந்தோஷம், அது ஒரு அது ஒரு பாண்டேஜ் மாதிரி அப்படியே ரொம்ப நெருக்கமா இருந்து அதுக்கு பிறகு அதுல இருந்து வெளியே வர முடியாம கஷ்டப்படுற எத்தனையோ குடும்பம் இருக்கு தெரியுமா? ஆண்டவரே ஊழியக்கார ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஊழியக்காரங்களை நேசிங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம். ஊழியக்காரங்களுக்கு செய்யுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம். ஊழியக்காரங்களுக்காக ஜெபிங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம். ஏன்னா அவங்க நல்லா இருந்தா தான் நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கும். அவங்க நல்லா இருந்தா தான் கர்த்தர் அவங்க மூலமா வார்த்தைகளை பேசுவாரு. ஆனா அதே நேரத்துல அவங்க ஒன்றும் இயேசுநாதர் ஆயிர, அவங்க மனுஷங்களே தவிர அவங்க ஒரு நாளும் கடவுளாக, நீங்க கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, கடன் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை மனுஷனுக்கு ஊழியக்காரங்களுக்கு கொடுப்பீர்களே ஆனால் அது கர்த்தருடைய பார்வையிலே அது வந்து நல்லா இருக்காது, கெட்டதா தான் இருக்கும். அதனால அவங்களுக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள்ட்ட பேசுறதுக்கு பழகுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லிமிட்டேஷனை நம்மளே வச்சுக்கணும். அவங்க கையில கூட நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, சிக்கிடக்கூடாது. அவங்க கையில சிக்கிடக்கூடாது. அவங்க கையில சிக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஊழியமும் போச்சு, உங்க வாழ்க்கையும் போச்சு. அப்படி எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம். அதனால ஆக மொத்தத்துல எல்லாரும் இன்னைக்கு கதறி கேட்க போறது என்னன்னா, ஆண்டவரே நாங்கள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நானோ எங்க குடும்பமோ எங்க பிள்ளைகளோ மனுஷனுடைய கையில சிக்காம எங்களை அழகா பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆமென். ஏன்னா சில மனிதர்கள் இரக்கமற்ற மனிதர்கள், இரக்கமற்ற மனிதர்கள். கைகளை உயர்த்தி, பிதாவே பிதாவே, எங்களை காப்பாற்றுகிறவர் நீர்தான் ஆண்டவரே. எங்களை காப்பாற்றுகிறவர் நீர்தான் ஆண்டவரே. எங்களை காப்பாற்றுகிறவர் நீர்தான் ஆண்டவரே. எல்லா மனிதனுடைய கைகளிலிருந்தும் எங்கள் பிள்ளைகளை, குடும்பத்தை காப்பாற்றுகிறவர் நீர்தான் ஆண்டவரே. இப்பொழுது இந்த ஜெபத்துல யாரோ ஒருத்தர், என் பிள்ளை இப்படிதான் மனுஷனுடைய கையில இருக்கானே, என் கணவனார் ஒரு மனுஷனுடைய கையில இருக்காங்களே, என் மனைவியை ஒரு மனுஷன் கையில வச்சுட்டு அப்படியே ஆட்டி படைக்கிறாங்களே, ராஜா ராஜா, இப்ப அப்படிப்பட்ட அங்கலாய்ப்போட இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்க முழங்காலே நின்னு கெஞ்சுகிறோம். எப்படியாவது கர்த்தர் அவருடைய கரங்களிலிருந்து விடுதலை ஆக்குவீராக. சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. நான் நம்புறேன், இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்வார். அப்படிப்பட்ட அற்புதத்தை கர்த்தர் செய்வார். சொல்லுங்க, இயேசுவே, ஹல்லேலூயா, நீங்க வரணும் ஆண்டவரே. செங்கடல் மேல் அசைவாடி நீ எல்லா தடைகளை மாற்றி நீரே. செங்கடல் மேல் அசைவாடி நீ எல்லா தடைகளை மாற்றி நீரே. எங்கள் மேலே அசைவாடுமே. சொல்லுவோம் எல்லாரும், எங்கள் மேலே அசைவாடுமே. கைகளை உயர்த்தி அசைவாடும், அசைவாடும் ஏசப்பா, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, எங்கள் மேலே அசைவாடுமே, எங்கள் மேலே அசைவா. சொல்லுவோம், மரித்த எலும்பிற்கு, மரித்த எலும்பிற்கு உயிர் தந்தீரே, எங்கள் வாழ்க்கை அசைவாடுமே. ஓ, மரித்த எலும்பிற்கு
உயிர் தந்தீரே, எங்கள் வாழ்க்கை
ஹல்லேலூயா, அசைவாடுமே. எங்கள் மேலே, எங்கள் மேலே. இந்த பாட்டை பாடும்போது ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. இந்த பாடலை பாடும்போதே ஓ எங்கள் மேலே, எங்கள் மேலே அசைவாடுமே, எங்கள் மேலே, எங்கள் மேலே. ஓ, முடிஞ்சவங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி அசைவாடும், அசைவாடும் இயேசுவே, இப்ப அந்த மகன் மேல, இப்ப அந்த மகள் மேல, ஓ இப்ப அந்த பிள்ளை மேல, ஓ அசைவார் தெய்வமே. ஜெபிக்க ஜெபிக்க எங்கள் மேல ரந்தலரஹதரமர ரித்தலரம்புதோனரஹதரலரம் அசைவாடும் எங்கள் மேலே அசைவாடுமே. ஆமென், ஹல்லேலூயா. சோ நம்ம அப்போ இடைவிடாமல் அதற்காக ஜெபிப்போம். மனுஷனுடைய கையில மாட்டிட்டாங்கன்னா தப்புன்னு தெரியும், அவன் நம்மளை கெட்ட வழிக்கு தான் கூட்டிட்டு போறான்னு தெரியும், நம்ம சொல்றதெல்லாம் சரி சரின்னு கேட்பாங்க. ஆனா என்ன பண்ண முடியாது, அவங்களால வெளியே வரவே முடியாது. ரெண்டு நாள் வெளியே வருவாங்க, மூணு நாள் வெளியே வருவாங்க பாருங்க, நாலாவது நாள் திரும்பவும் அவன் பின்னாடியே போயிடுவாங்க. எத்தனை பேரை பார்த்திருக்கேன் தெரியுமா? எத்தனை பேரை ஊழியத்துல, எத்தனை பேரை பிசாசெல்லாம் ஜெபம் பண்ணி அனுப்புனா திரும்பி பிசாசு வரக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. ஆனா மனுஷனுடைய கையில, டேய் பழகாதடா, பாடுறா, இதை வச்சு உனக்கு தெரியாதாடா, அவன் மோசமான ஆளுன்னு தெரியலையடா, உன்னை கஷ்டப்படுத்த பாக்குறான்டா, அவன் எதிர்காலத்தை நாசம் பண்ண பாக்குறான்டா, அவன் கூட சேராதடா, அவன் கூட சேர்ந்தனா அவன் வாழ்க்கை ஒண்ணும் இல்லாம போயிட்டான். பாஸ்டர் சரி பாஸ்டர், கண்டிப்பா பாஸ்டர், என் கண்ணை திறந்துட்டீங்க பாஸ்டர், கண்டிப்பா தெரியுது பாஸ்டர், அவன் தான் பாஸ்டர் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், நான் நல்ல பிள்ளையா தான் பாஸ்டர் இருந்தான், பழக்கி விட்டான் பாஸ்டர், அப்படி இப்படின்னு அவ்வளோ டயலாக் பேசுவான். அஞ்சு நாள் தாண்டி திரும்பவும் பாத்தீங்கன்னா அவன் பின்னாடியே போயிட்டு இருப்பான். அப்பதானப்பா சொன்னேன், நீ ஏன்ப்பா இப்படி திரும்பி? அவனை விட முடியல பாஸ்டர். அவனை எப்படி பாஸ்டர் விட முடியும்? பழகிட்டேன், சேர்ந்துட்டேன், இனி அவனை விட்டு நான் எனக்கு வர்றது. அப்போ ஒரு மிகப்பெரிய மரண கண்ணி என்னன்னா மனுஷனுடைய கையில விடுறது. அதனால தாவீது ஜெபம் பண்றான், ஆண்டவரே எனக்கு எத்தனை நெருக்கம் வேணாலும் வரலாம், எனக்கு எத்தனை தண்டனை வேணாலும் வரலாம், ஆனா அந்த தண்டனைக்கு உங்க கையில தான் விழுவேனே தவிர மனுஷன் கையில மட்டும் நான் போய் என்ன பண்ண மாட்டேன், நான் விழவே மாட்டேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. உங்களுக்கு என்ன தண்டனை வேணாலும் வரலாம், என்ன கஷ்டம் வேணாலும் வரலாம், ஆனா உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், மனுஷன் கையில மட்டும் போய் விழுந்துடாத, சிக்கிறாது. அவமானப்பட்டா கூட பரவாயில்லன்னு நினைங்க. நீங்க நீங்க உங்களுடைய பெருமைகளெல்லாம் போனா கூட பரவாயில்ல, அந்த இடத்துல வெட்கப்பட்டா கூட பரவாயில்ல, ஆனா நீங்க போய் அந்த இடத்துல என் கௌரவத்தை காப்பாற்றணும், அந்த இடத்துல என் மதிப்பை காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு மனுஷனுடைய காலில் விழுந்து ஒரு மனுஷனுடைய கையில சிக்கி அவன் மூலமா அந்த காரியத்தை செஞ்சீங்கன்னா அதற்கு பிறகு காலம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். ஆமேன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி பிசாசே என்ன பண்ணுவான் அப்படின்னா மனுஷங்களுடைய கையில சிக்கிறது மாதிரி நமக்கு மனுஷங்களை கொண்டு வந்து விடுவான் நம்ம முன்னாடி. நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். அதான் நான் வந்து இந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வேற சொல்றதை விட என்னுடைய வாழ்க்கையை சொல்றது உங்களுக்கு ரொம்ப உப உபகாரமா இருக்குன்றதுக்காக சொல்றேன். எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், எட்டாம் வகுப்பு.
ஒரு வாலிப பையன், எட்டாம் வகுப்பு நான் படிக்கிறேன். அதான் எங்க அம்மா வந்து வந்து மாடு, வீட்டில் மாடு வச்சிருக்காங்க. இந்த மாட்டுக்கு ஒரு வைத்தியரை பார்க்கறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் வைத்தியரை பார்க்கறதுக்காக போனோம். அந்த வைத்தியர் அப்படின்னா அவர் டாக்டர், அப்படி மிருகங்களுக்கு அவர் டாக்டர், கவர்மெண்ட் அவருக்கு சம்பளம் கொடுக்குறது, நல்ல போஸ்டிங், அவர் ஒரு நல்ல பணக்காரரும் கூட. அதான் எங்கள் அம்மா அன்னைக்கு ஒரு நாள் என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போன உடனே அந்த டாக்டர் வந்து என்னை ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போறாரு. கூட்டு போய் என் உடம்புலலாம் கை வைக்கிறாரு, எல்லா இடத்துலையும் கை வச்சு என்னென்னமோ பண்றாரு. எனக்கு நான் எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஓரளவாவது இந்த நாலேஜ் வரும் தானே, நம்முடைய உடம்புல கை வைக்கும்போது நமக்கு கூசும்ல, என்னடா இவர் இப்படி பண்ணிட்டே இருக்கிறாருன்னு பார்த்தா திடீர்னு அவருடைய டேபிள்லேருந்து ஒரு அஞ்சு ரூபா எடுத்து என் கையில் கொடுக்குறாரு. வச்சுக்கோ. என்ன சொன்னேன், வேணாம் அப்படின்னு. இல்லை வச்சுக்கோ. அன்னைக்கா அஞ்சு ரூபா அப்படின்றது வந்து இன்னைக்கு இருக்கிற ஐம்பதாயிரம் ரூபா மாதிரி. அன்னைக்கு அன்னைக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் கஷ்டப்பட்டவங்க இல்லை நாங்கள், ரொம்ப கஷ்டம். அஞ்சு ரூபான்றது எங்களுக்கு ரொம்ப பெரிய காசு. அந்த அஞ்சு ரூபா இருந்துச்சுன்னா எங்க அம்மா வந்து ஒரு நாள் முழுக்க எங்க ஏழு பேருக்கு சாப்பாடு போட்டுருவாங்க. அந்த மாதிரி அஞ்சு ரூபா கையில கொடுக்குறாரு. ஆ அதை வாங்கினேன், கையில கையில வாங்கி வச்சிருந்தேன். எங்க அம்மாட்ட சொல்றாரு, உங்க பையன் டெய்லி ஸ்கூல் முடிச்சுட்டு இங்க வரட்டும், என் கூட ஒரு மணி நேரம் அசிஸ்டன்ட் வேலை பார்க்கட்டும், அவனுக்கு டெய்லி மாசமானா இவ்வளவு சம்பளம் கொடுத்துறேன், அவனையும் என்ன மாதிரி ஒரு டாக்டர் ஆக்கிறேன்றாங்க. எங்க அம்மாவுக்கு அப்படியே தலகாலி புரியல. என்ன சந்தோஷம்னு நினைக்கிறீங்க? ஐயோ என் பையன் மிருக டாக்டர் ஆக போறான் ஆக போறான் அப்படின்ட்டு அடுத்த நாளிலிருந்து தொந்தரவு ஆரம்பிச்சிட்டாங்க. நீ போ, நீ போ இல்லையா, எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப அம்மாட்ட அவ்வளவு ஃப்ரீயா பேசுற அளவுக்கு நம்ம வளரவும் இல்லை, அந்த நாலேஜும் இல்லை. இந்த மாதிரிமா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு எங்க அம்மாவும் நானும் பழகவும் இல்லை. அதான் பெற்றோர்கள் இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க பிள்ளைங்க வந்து வாழ்க்கையில எது நடந்தாலும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ற அளவுக்கு நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும். நீங்க கேப் விட்டீங்க அப்படின்னா உங்க பிள்ளைங்க உங்களுக்கு மறைச்சிருவாங்க, அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. எங்க அம்மாட்ட எதுவுமே என்னால சொல்ல முடியல. எங்க அம்மா திட்டுனா திட்டு, அப்படி திட்டுவாங்க, உனக்கு கிடைக்கிற வாய்ப்பை இப்படி நழுவ விட்டுறியா அப்படின்னு சொல்லி. ஆனா ஆண்டவர் அன்னைக்கு அந்த வயசுலயே ஒரு ஞானத்தை கொடுத்தாரு. அஞ்சு ரூபாவுக்கு ஆசைப்படாத, உன் வாழ்க்கை இது, நீ ஒன்னும் இல்லாம போயிருவ. இந்த மனுஷன் கொடிய மனுஷன், இந்த மனுஷன் மோசமானவன். நான் நாட்கள் தாண்டிருச்சு. நான் வந்து அந்த கட்டில நான் வந்து அதை அதை அப்பவே தூக்கி விசிறடிச்சிட்டேன். எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. அப்பவே நான் ஆண்டவரோட ரொம்ப நடக்கிற ஒரு பிள்ளையா தான் இருந்தேன். காலங்கள் தாண்டதுக்கு அப்புறம் எங்க கிளாஸுக்குள்ள ஸ்கூல்லையே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை நடக்குது. பசங்க எல்லாரும் சொல்லுவாங்க, ஒருத்தன் வந்து இந்த மாதிரி ஆண் புணர்ச்சிக்காரனா இருக்கிறான் ஸ்கூல்ல அப்படின்னு அந்த பையனை வந்து எல்லாருமே அவனை வந்து சொல்றாங்க, இவன் மோசமான ஆளு, இவன் பக்கத்துல எல்லாம் போய் உட்காராதீங்க, இவன் ஒரு ஆண் புணர்ச்சிக்காரன் அப்படின்னு. அப்போ அவனை எல்லாரும் வெறுக்கும் போது என்னதான்டா அவனுக்கு பிரச்சனை, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, அவன் எங்க பழகுனான்னு தெரியுமா? எந்த டாக்டர்கிட்ட சிக்காம கர்த்தர் என்ன காப்பாத்தினாரோ அந்த டாக்டர் தான் அவனுக்கு அதை பழக்கி விட்டுருக்காரு.
அப்புறம் எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. இயேசுவே, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். அப்போ இது ஒரு விஷயம். இந்த மாதிரி கேர்ள்ஸுக்கும் அப்படிதான், பாய்ஸுக்கும் அப்படிதான், வாலிப தங்கச்சிகளுக்கும் தம்பிகளுக்கும் அப்படிதான். உங்களை சிக்க வைக்கிறதற்காக, உங்களை கைக்குள்ள போடுறதுக்காக ரொம்ப தீவிரமா பிசாசு யாரையாவது ஒருத்தர் அனுப்புவான். ஆனா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையா கையாளணும். ஆமேன்னு சொல்லுங்கள். அதை குறித்து நான் சொல்றேன், ஒரு பாவத்தை செய்யறதற்கு ஒருத்தர் என்கரேஜ் பண்ணும்போது நீங்க எதிர்த்து நிற்கிறதற்கு பயப்படவே பயப்படாதீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அந்த உறவு நமக்கு வேணாம். அந்த உறவு நமக்கு நீடிக்காது. அந்த உறவு நமக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு ஆபத்தா தான் முடியும். அப்படிப்பட்ட ஒரு நபரிடத்துல பழக்கமா இருக்கிறத விட அவரிடத்திலிருந்து வருகிற ஒரு ரூபாவும் ஒரு நன்மையும் நமக்கு தேவையில்லை. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறதுக்கு வல்லவரா இருக்கிறார். யோசேப்பு நினைச்சிருந்தா அந்த அம்மாட்ட கொஞ்சம் ப்ளீஸ் பண்ணி அந்த அம்மா கொஞ்சம் கைக்குள்ள போட்டு வச்சிருக்கலாமா, வச்சிருக்க கூடாதா? வேணாப்பா. வஸ்திரத்தை விட்டுட்டு ஓடி வந்தான். வஸ்திரத்தை விட்டுட்டு ஓடி வந்தான். அப்போ இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு வாலிப தம்பியும் தங்கச்சியையும் உன்னை அன்பா கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, உனக்கு ஒரு பெரிய எதிர்காலத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. உனக்கு பெரிய ஒரு ஊழியத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நீ ஆண்டவரோட மட்டும் நடந்தா போதும், ஆண்டவர் எல்லா வாசலையும் உனக்காக திறப்பார். உனக்கு ஒரு பெரிய ஃபியூச்சரை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆனா அதை கெடுக்கிறதற்காக பிசாசு இப்படிப்பட்ட மனுஷங்களை உன் வாழ்க்கையில குறுக்க கொண்டு வருவான். அவங்க குறுக்க வருவாங்க. ஆனா அவங்க கையில மட்டும் நீ என்ன பண்ணிராதன்னா விழுந்துராத, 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 கொஞ்சம் இடம் கொடுத்துறாத. எப்படி உன்னை அவாய்ட் பண்றதுன்னு தெரியல அப்படின்னு நினைக்காத. அவங்கள அவாய்ட் பண்றதற்கு நீ யோசிக்கவே கூடாது. அவங்கள அவாய்ட் பண்றதுக்கு ஒரு நிமிஷம் கூட யோசிக்க கூடாது. அவர்களால அவங்கள அவாய்ட் பண்ணேன்னா எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை காத்திருக்கும் பாஸ்டர். நான் சொல்றேன், உங்களை தப்பு வைக்கிறதுக்கு கர்த்தர் இருக்கிறார். பரிசுத்தத்திற்காக நிற்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைய யோசேப்ப கர்த்தர் அந்த இடத்துல அந்த நாட்டினுடைய பெரிய தலைமையகத்துல இருக்கிறவங்க அவங்கள கூட காம்ப்ரமைஸ் பண்ண விரும்பல. ஏன் அப்படின்னா என்ன பாதுகாக்கிறவர் கர்த்தர். அதன் மூலமாய் நீங்க சிறைச்சாலைக்கு போனா கூட பரவாயில்ல, அதன் மூலமாய் நீங்க கஷ்டப்பட்டா கூட பரவாயில்ல, அதன் மூலமாய் உங்களுடைய எதிர்காலம் எல்லாம் அழிக்கப்படுன்ற சூழ்நிலைக்கு வந்தா கூட பரவாயில்ல, கர்த்தர் யோசேப்பை கனப்படுத்தினவர், அவனுடைய பரிசுத்தத்திற்காக அவனை உயர்த்தின கர்த்தர் அவங்க கண்ணுக்கு முன்னாடி நம்மளை நல்லா தான் கர்த்தர் வைப்பார். அல்லேலூயா. அதனால இந்த வார்த்தை யாருக்காக ஆண்டவர் பேசுறாருன்னு தெரியல. No avoid. நீ எனக்கு வேணாப்பா, நீ எனக்கு வேணாப்பா. அதுக்கு அதை சொல்றதுக்கு நீங்க என்ன பண்ணக்கூடாது? சிலவங்க பெரிய செயின்ட் மாதிரி பேசுவாங்க. எனக்கு முகம் முறிச்சு பேச தெரியாது, எனக்கு எனக்கு முகம் முறிச்சு பேச தெரியாது. அப்ப அப்படின்னா அவங்க கையில சிக்கி சின்ன பின்னமாகி குடும்பத்தையே இழந்துருவீங்க, பரவாயில்லையா?
சொல்லுங்க, பரவாயில்லையா? இன்னைக்கு அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு முகம் முறிச்சே பேச உங்களுக்கு தெரியாது. நாளைக்கு அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தா வந்து நிற்கும் போது என்ன பண்ணுவீங்க? மிகப்பெரிய ஆபத்தா வந்து நிற்கும் போது என்ன பண்ணுவீங்க? அதனால அதான் சொல்லுவாங்க, எதுனாலும் எப்ப கிள்ளிடணும் அப்படின்னா முளையிலே கிள்ளிடணும். ஒரு டைம் பேசும்போதே கண்டுபிடிச்சிடணும், ஒரு டைம் சிக்க வைக்கும் போதே கண்டுபிடிச்சிடணும். அப்ப உட்கார்ந்து ஜெபம் பண்ணி உடனே அதை அவாய்ட் பண்ணிடணும். சிலர் வந்து பார்க்கலாம் பார்க்கலாம் விடுவோம், நான் அப்புறம் நைஸா கொண்டு வரலாம், அப்புறம் அழகா கொண்டு வந்துடலாம், அப்புறம் ஒரு ரெண்டு வாரம் தாண்டி நான் நோன்னு அழகா சொல்லிடுவேன். அவங்கள புரிய வச்சு தான் சொல்லணும். டக்குன்னு சொன்னா அவன் மனசு உடஞ்சிருச்சுன்னா, அவன் மனசு உடஞ்சிருச்சுன்னா, அவன் என்னாவது பண்ணிக்கிட்டானா, அவன் என்னாவது பண்ணிக்கிட்டானா, உங்களுக்கு ஏன் கவலை? நீங்க கர்த்தரை நம்பி தானே, கர்த்தர் உங்கள்கிட்ட பேசுறாரு, நீங்க அவாய்ட் பண்றீங்க. ஆமேன்னு சொல்லுங்க. நான் இந்த பசங்கள்கிட்ட கூட, வாலிப பசங்கள்கிட்ட சொல்லுவேன், லவ் பண்ணிட்டு இருக்கும்போது, ஆனா நான் லவ் பண்ற உண்மைதான், பட் ஆனா கர்த்தர் என் கூட பேசினாரு, எனக்கு ஒரு ஒரு வா ஒரு வாரம் டைம் வேணும். நான் என்ன பண்றேன் அப்படின்னா, அந்த பொண்ணுகிட்ட உடனே சொன்னா, இல்லை அந்த பையன்கிட்ட உடனே சொன்னா அவ்வளோதான், அப்செட் ஆகி ஏதாவது சூசைடுக்கு ட்ரை பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு நான் தான் சிக்குவேன். அதனால ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க, ஒரு வாரம் அழகா பேசி அவளை புரிய வச்சு அவளை விட்டு நான் வெளியே வந்துடுறேன் அப்படின்னு. இன்றைக்கே ரட்சணிய நாள். கர்த்தர் பேசுறாரா அப்பவே மனம் திரும்பி போனை உடைச்சு போட்டு, சிம்மை உடைச்சு போட்டு பேசாம விட்டுட்டேன்னா நீ தப்பிச்ச. ஆனா இந்த ப்ளீஸ் பண்ணி அவங்கள கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு வரேன்னு அஞ்சு நாள் எடுக்கிற பாரு, இந்த அஞ்சு நாள் உனக்கு ஐம்பது வருஷம் கூட கண்டினியூ ஆயிரும். இந்த அஞ்சு நாள் கண்டினியூ பண்றது திரும்ப அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு உன்னை விடவே விடாது. முடிவு எடுத்தீங்களா, கர்த்தர் பேசிட்டாரா, வேண்டான்னு சொல்லிட்டாரா, ஸ்பாட் அந்த ஸ்பாட்டு, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இனி அவங்களோட சேர மாட்டேன், இனி அவங்களோட பேச மாட்டேன், இனி அந்த விஷயத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு முடிவெடுங்க. உங்களை காப்பாற்ற வேண்டிய கடமை கர்த்தருடையது. நம்புறீங்களா இல்லையா? உங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை கர்த்தருடையது. அதனால உங்களுக்கு எந்த விளைவும் வராது. பரிசுத்தத்திற்காக நீங்க நிற்கும் போது ஆண்டவருடைய பாதுகாப்பு நான் நம்புறேன் உங்களோட கண்டிப்பா இருக்கும். கர்த்தர் உங்களோட இருப்பார். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? அதனால இன்னைக்கு அந்த அபிஷேகத்திற்காக கெஞ்சிட்டே இருங்க. ஆண்டவரே, மனுஷன் கையில நாங்க விழவே கூடாது. ஆமென்.